குருவையும் சித்தர்களையும் ஞானிகளையும் ரிஷிகளையும் வணங்கி உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களாகிய உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம், வாழ்க வளமுடன். காட்டிற்படும் காடை, காட்டிலே வாழக்கூடிய காடையை உணவாக்கினால், காடையை அதனுடைய தோல் நீக்கி இதுபோன்று வாங்கி வந்து, அது மென்மையான கறி என்பதால் அதிகப்படியான துண்டுகள் இல்லாமல் கொஞ்சம் வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி பூண்டை மட்டும் விழுதாக்கி சேர்த்துக்கொண்டு அவற்றை நன்றாக வணக்கிய பின்பு கறியை இட்டு தேவையான அளவு நீர் ஊற்றி நாம் சாதாரணமாக இருக்கக்கூடியவர்கள் உண்டு நலம் பெறலாம். ஓம் குருவே போற்றிவோம். ஓம் சித்தர்கள் ஞானிகள் ரிஷிகள் திருவடி போற்றிவோம். குருவையும் சித்தர்களையும் ஞானிகளையும் ரிஷிகளையும் வணங்கி உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்களாகிய உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம், வாழ்க வளமுடன். நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம். உணவே மருந்தாக, மருந்தே உணவாக இன்றைய மருத்துவத்திலே திருவள்ளுவர் மகான் மிக அழகாகச் சொல்லுவார். கொல்லானை புலால் உண்ணானை எல்லா உயிரும் கைகூப்பித் தொழும் என்று சொல்லுவார். ஆனால் இந்த பரிந்துரைக்கப்பட்ட கறிகளின் குணத்தை பற்றி சொல்லும் காலத்திலே இருந்த மனிதன் காட்டிலே இருக்கக்கூடிய விலங்குகளை, உயிரினங்களை தனக்கு தேவைப்படும் பட்சத்தில் அவற்றை ஈட்டியால் கொன்று அவற்றை முதலில் வேக வைக்காமலும் தீ கண்டுபிடித்ததன் பின்பு அவற்றை சுட்டும் சாப்பிட்டு வாழ்ந்தான் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். அப்படி இருக்கும் காலகட்டத்திலேயே நம் சித்த மருத்துவத்தினுடைய குணத்தை சித்தர்கள் அழகாக எடுத்துரைத்திருக்கிறார்கள். ஆற்று நீரினுடைய குணம், இருக்கக்கூடிய செடி கொடி அனைத்து சொல்லாத ஒரு மருத்துவமே இல்லை. அனைத்தை பற்றியும் சொல்லி உள்ளதை நாம் எல்லோரும் அறிவோம். அந்த வகையிலே இன்று நாம் படுக்கையில் கிடப்போரை நம் உடல் நலத்தை தேற்றும், அந்த உடல் நலத்தை தேற்றும் ஒரு உணவாக்கி ஆரோக்கியம் பெற சொல்லி இருக்கிறார்கள். அவற்றைத்தான் நாம் அழகாக பார்க்க இருக்கின்றோம். காட்டிற்கிடப்பார்க்கு காட்டிற்படும் காடை மட்டவிழும் கோதாய் மருந்தன்றோ இஷ்டமுறச் சோறு புகும் துன்னோய் எல்லாம் ஏகும் வேறு மருந்து ஏற்றுவது ஏன் வில்.
மிக அழகான பாடல். கட்டிற் கிடப்பார்க்கு, கட்டிலில் யார் ஒருவர் கிடக்கக்கூடிய நிலை வந்துவிட்டதோ அவர்கள் மிகவும் நோய்பட்டு தன் வாழ்நாள் முடியும் நிலைக்கு வந்துவிட்டதாக கூறக்கூடிய இக்காலத்திலே அவர்களையே தேற்றக்கூடிய ஒரு உணவு, ஒரு மருந்து சித்தர் பரிந்துரைக்கின்றார். எப்படி உணவாக்க வேண்டும்? அந்த காடையை நாம் சுத்தம் செய்து மஞ்சளிட்டு சுத்தம் செய்து அவற்றை ஒரு பாத்திரத்திலே இட்டு கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் மிளகு போட்டு ஒரு 100 மில்லி சமைப்பதற்கு தேவைப்படும் நீர் எனும் பட்சத்தில் அரை லிட்டர் நீர் ஊற்றி நன்றாக அதிலே போட்ட காடை கறி அனைத்தும் பஞ்சு பஞ்சாகி குழகுழப்போடு கூட அனைத்தும் ஒரு சாரமாக மாறும் வகையில் கறி இருப்பதற்கான அறிகுறி தெரியாத வகையில் கொதிக்க வைத்து இளம் தீயிலே அதிலே கொஞ்சம் மல்லி மிளகு தேவையான அளவு சுட்ட கல்லுப்பு. கல் உப்பு நாம் அறிந்திருக்கின்றோம். அந்த கல்லை ஒரு உடைந்த பானையினுடைய பாத்திரத்திற்கு பெயர் வறுவோடு என்று சொல்வோம். அந்த வறுவோட்டிலே அந்த உப்பை கொட்டி வறுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த உப்பிற்கு பெயர் சுட்ட கல் உப்பு. அந்த சுட்ட கல் உப்பை போட்டு அதை கொதிக்க வைத்து கடைசியில் அதை அவர்களுக்கு பானமாக உள்ளுக்கு கொடுத்திட்டால் அவர்கள் கட்டிலில் கிடப்பவரை எழுப்பச் செய்யும். அடுத்ததாக மிக அழகான வரியிலே சொல்லுகின்றார், மருந்தன்றோ கோதாய். மருந்தன்று, மருந்துதானே இது. இஷ்டமுறச் சோறு புகும், சாப்பாடு தள்ளி போகக்கூடிய நிலையில் இருந்தவருக்கு நிறையவே சாப்பிடச் செய்யக்கூடிய ஒரு மருந்தாகிறது. துன்னோயெல்லாம் ஏகும். இது போன்று சாப்பிடாமல் இருந்தவர் மிகவும் மெலிந்து தன் எலும்பு கூடாக எலும்புகள் அனைத்தும் தெரியும் நிலையில் இருப்பார்கள் என்றோ. ஆனால் அவர்கள் மெலிந்ததனால் ஏற்படக்கூடிய அனைத்து நோயும் தீர்ந்து சோபையரும். சோபை என்பது இரத்த குறைபாடு. இரத்தம் உடலிலே இருக்க வேண்டிய அளவை விட மிகவும் குறைவாக இருப்பது. அந்த சோபையை மாற்றக்கூடிய ஒரு மருந்து இந்த காடை கறி உணவாகின்றது. காடையை நலமோடு இருப்பவர்கள் சமைத்து உண்டு ஆரோக்கியம் பெறலாம். சோபையாக இருக்கக்கூடியவர்கள் உண்டு தன் சோபை நோயை மாற்றி ஆரோக்கியம் பெற்று நலமோடும் ஆரோக்கியமோடும் வாழலாம்.
வாருங்கள், காடையை கறியாக்கி சமைத்து உண்ணலாம். காடை கறி உணவு, காடை கறியை சமைத்து உண்டு நலம் பெறுவோம் வாருங்கள். வளர்ப்பு கோழியைப் போன்றே இந்த காடையையும் இப்பொழுது வளர்த்து அனைத்து கடைகளிலும் கிடைக்கக்கூடிய ஒரு உணவாக இருக்கின்றது. இது போன்ற காடையை உடல் நலம் இல்லாதவர்களுக்கு அவற்றினுடைய தோல் நீக்கி மஞ்சளிட்டு சுத்தம் செய்து ஒரு குக்கரிலே அந்த காடையை முழுதாக போட்டு அதற்கு தேவையான அளவு இஞ்சி, பூண்டு, மிளகு, கருவேப்பிலை, புதினாவை போட்டு 1 லிட்டர் நீர் ஊற்றி நன்றாக கொதிக்க வைத்து அவற்றை இறக்கி அந்த பானமாக இருக்கக்கூடிய சூப்பை கொடுத்தால் நலம் இல்லாதவர்களை நலம் பெறச் செய்யும், கட்டிலில் கிடப்பவரை எழுப்பச் செய்யும், படுத்த படுக்கையாய் கிடப்பவரை எழுப்பச் செய்யும், உணவு சாப்பிடாதவர்களை நன்றாக சோறு புகும் என்று சொல்வது போன்று சோறு நிறைய எடுத்துக்கொள்ளச் செய்து ஆரோக்கியம் பெறச் செய்யும். நலம் இல்லாத உடல் பலம் குறைந்தவர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இது போன்ற கறியை ஒவ்வொரு 3 துண்டுகளாக வெட்டி வந்து நாம் சாதாரணமாக இருக்கக்கூடிய சின்ன வெங்காயம் அல்லது சாதாரண 2 வெங்காயம், 2 தக்காளி, ஒரு பூண்டு, 2 துண்டு இஞ்சி தோல் சீவி இஞ்சி பூண்டை மட்டும் விழுதாக அரைத்து கொண்டு வெங்காயம் தக்காளியை நாம் குழம்பு வைக்கக்கூடிய பாத்திரம் அல்லது கடாயிலே வைத்து நன்றாக வணக்கி அந்த பச்சை போகும் வரை வணக்கி பச்சை போனதன் பிறகாக அரைத்த அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட், எளிய தமிழிலே பேஸ்டை போட்டு அரைத்த விழுது என்று சொன்னால் குழப்பம் வரும். அவற்றை நன்றாக வெங்காயம் தக்காளியை வணக்குகிறோம் பாருங்க. அவ்வளவுதான். ஒரு நன்றாக நிறம் மாறும் வரை வணக்கி அதிலே கறியை போட்டு நன்றாக உறவு சேரும் வரை சேர்த்து தேவையான அளவு காரம், மிளகு அல்லது மிளகாய் தூள் சேர்த்து தேவையான சிட்டிகை மஞ்சள் தூளை சேர்த்து தேவையான அளவு நீர் விட்டு கொதிக்க வைத்து இறக்கினால் நலம் குறைந்தவர்களை, மெலிந்தவர்களை பலம் குறைந்தவர்களை தேற்றக்கூடிய உணவாகிறது. சரியாக சாப்பிடாமல் இருப்பவர்களுக்கு நன்றாக சோறு புகச் செய்யக்கூடிய ஒரு கறி உணவாகி அது மருந்தாகிறது. இதுதான் நம் தமிழ் மருத்துவத்தின் சிறப்பு, சித்த மருத்துவத்தின் சிறப்பு. இதையேத்தான் நாம் உணவே மருந்து, மருந்தே உணவு என்கின்றோம். எனவே ஒரு காடைக்கறியை சமைத்து உண்டு படுத்த படுக்கையாய் இருப்பவர்களை எழுப்பச் செய்யும் அந்த காடைக்கறி பலம் குறைந்தவர்களுக்கு எவ்வளவு நன்றாக ஆரோக்கியத்தை தரும் என்பதை நாம் அறிந்து பயன்படுத்தி நலம் பெற வேண்டுமாய் சித்தர்கள் சார்பாக உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இது போன்ற வாழ்வியல் சார்ந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருக்குமேயானால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிருங்கள். உங்களது மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய டிஸ்கிரிப்ஷனிலே தெரிவியுங்கள். அது பிறருக்கு உதவும், பிறருக்கு நன்மை தரும். எனவே வாருங்கள், பாடலை பார்க்கலாம். கட்டிற்கிடப்பார்க்கு காட்டிற்படும் காடை மட்டவிழும் கோதாய் மருந்தன்றோ இஷ்டமுறச் சோறு புகும் சோபையரும் துன்னோய் எல்லாம் ஏகும் வேறு மருந்து தேற்றுவது ஏன் வில் என்பது பாடலை பார்க்கின்றோம். எனவே சோபையையும் போக்கக்கூடிய ஒரு உணவு, படுத்த படுக்கையாய் இருப்பவர்களை எழுப்பக்கூடிய ஒரு உணவு, அந்த காடையை மருந்தாக்கி நலம் பெற்று வாழ சித்தர்கள் சார்பாக அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதுபோன்று மூடி வைத்து ஒரு கொதி வந்தவுடனே இறக்கி பாருங்க, ஒரு கொதி வந்துருச்சு. கறிகள் நன்றாக வெந்துவிட்டன என்பது அந்த வாசனையிலேயே, கமகமக்கும் வாசனையிலேயே தெரிகின்றது. நாம் அடுப்பை அணைத்து எடுத்து வைத்து கொள்ள வேண்டும். இறக்கும் பொழுது தேவையான கொத்தமல்லியை போட்டு இறக்கினால் காடை கறி குழம்பு, காடை கறி தொக்கு, காடை கறி சூப்பு தயார். இது சூப்பு அல்ல, சூப்பு ஏற்கனவே சொன்ன மாதிரி தயாரித்து நலம் பெற்று கொள்ளுங்கள். எனவே சித்தமுடன் நலமாய் சேனல் உங்களுக்கு சான்றோடு அளிப்பதின் நோக்கம் பயன்படுத்தி நலம் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக. அது பாருங்க, அற்புதமான சாதத்திலே சாப்பிட தயார். நீங்களும் சாப்பிடலாம் வாருங்கள். வாழ்க வளமுடன்.